அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறதான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளை நல்லா சுத்த விட்றாங்க. விக்கா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குற ஆடியன்ஸை வந்து பயங்கரமாக சுத்த சுத்தன்னு சுத்த விட்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ மாமாவை தேடி போனார் இல்லையா விஜய், அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தப்பா தான் இருக்கார், மாமா இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறது, அவங்கக்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்குறாரு, வாங்கிட்டு வராரா. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும், பிஸ்னஸ்லேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க நம்மளோட காவேரி. பிஸ்னஸ் தான் முக்கியம், பிஸ்னஸை வந்து நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசுகிறாங்க. கண்டிப்பாக பிஸ்னஸில் கொஞ்சம் பெரிய ஆளாக வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த அப்பள பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் பெரிய ஆளாக வருவாங்க அப்படிங்கிறத ஏன் இந்த இதை மறுபடியும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, விஜய் காவேரி வந்து கண்டிப்பாக ஒன்று சேரவே மாட்டாங்க, பிரிஞ்சு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அப்பப்போ ஒன்று சேர்ந்தாலுமே காவேரி விஜய் ஒன்றாவே இருக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆகும். அது எப்போ கொஞ்ச நாளில் ரொம்ப நாள் ஆகும். அதுக்கு காவேரிக்கு வந்து ஏதாவது ஒன்று தேவை இல்லையா? அதனால் வந்து காவேரி வந்து பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வராங்க. கண்டிப்பாக அதனால தான் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க எப்பயுமே இந்த அப்பள பிஸ்னஸை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் எக்ஸிபிஷன் நடக்குது, அங்கே போய் நம்ம போய் அப்பள பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம், அங்கே போனோன்னா நமக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து அந்த பேச்சை பேசுகிறாங்க. அது வந்து நல்லாயிருக்கு பார்க்கும்போது. ஒரு பெண்ணுக்கு ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு தொழில், ஏதோ ஒன்று யாரோட ஹெல்ப்பு இல்லாமல் அவங்க வந்து முன்னேறணும், அதுக்கு நம்ம ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது சூப்பராக இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இந்த காவேரியை வந்து இந்த பிஸ்னஸில் வந்து கொண்டு வந்தது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா?